திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பழவேற்காடு பகுதியில் 8 ஊராட்சிகளைச் சேர்ந்த 50 மீனவர் கிராமங்களின் கூட்டமைப்பினர் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து விண்வெளிக்கு ராக்கெட் மூலம் செயற்கைக்கோள்கள் அனுப்பப்படும் பொழுது மீன்பிடிப்பதை 3 நாட்கள் தடை செய்வதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு முறையும் ராக்கெட் விண்ணில் ஏவப்படும் பொழுது அதை அண்ணாந்து வேடிக்கை பார்த்து தங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்றாலும் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவுகிறதே என்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றனர். ஆனால் தங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் உரிய இழப்பீடை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். கடந்த 40 ஆண்டுகளாக வழங்காததை தங்களுக்கு வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லைட் ஹவுஸ் குப்பம், கோட்டைக்குப்பம், தாங்கல் பெருங்குளம், பழவேற்காடு, அவுரிவாக்கம், சிரளப்பாக்கம், கல்லூர், பூங்குளம் உள்ளிட்ட 8 ஊராட்சிகளைச் சேர்ந்த மீனவ கிராம பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை மனுவினை அளித்தனர். மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷிடம் தங்களது கோரிக்கையை வைத்த மீனவர்கள் ஆட்சியருடன் கலந்து பேசி தமிழக அரசு மூலம் உரிய நிவாரணம் தங்களுக்கு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
தொழில் போகாது, வருமானம் இல்லாத தான் வாடுறோம் நாங்கள். ஆனால் ராக்கெட்டு மேலே ராக்கெட்டு விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பஞ்சப்படி கேட்டு நாங்களும் வந்து எல்லாருக்கும் மனுவை கொடுத்துட்டோம். அந்த பஞ்சப்படி இது வரைக்கும் எங்களுக்கு தரல. ரொம்ப ரொம்ப வறுமை கோட்டு கிளையில் இருக்கிறோம் நாங்கள். 97லேருந்து, 1997லேருந்து தரல. 1985ல் ஊர் எடுத்தாங்க. 97ல் ராக்கெட் விட்டாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு பஞ்சப்படி தரல.
3 நாள் தொழிலுக்கு போக மாட்டேன்.
3 நாள் தொழிலுக்கு போக மாட்டோம். எச்சரிக்கை கொடுத்துருவாங்க, தொழிலுக்கு போகக்கூடாதுனாங்க. அது எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த 3 நாள் போனால் ஒரு நாளைக்கு 500 ரூபான்னு பார்த்தா கூட எங்களுக்கு 1000 குடும்பம் தள்ளின்னு போவோம். அது கூட கிடையாது.
உங்கள் பேர் ஐயா? உங்கள் பேர்?
பாரத்.